ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரபல யூடியூபர் அண்ட் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரான ராகுல் டிக்கி இன்னைக்கு நம்ம கூட இல்லை. எதிர்பாராத விதமாக பைக் ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் அவுட்ல இறைவனடி சேர்ந்துட்டாரு ராகுல் டிக்கி. இந்த விஷயத்தை கேட்ட நிறைய மக்கள் இப்போ அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க. ராகுல் டிக்கியோடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் ரொம்பவே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி இவங்களுடைய உறவினர்களும் பேரண்ட்ஸும் நிறைய பேட்டிகளும் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ராகுல் டிக்கியோடைய ஒய்ஃபும் நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, ராகுல் டிக்கிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு. இந்த விஷயத்த மறைச்சு தான் இவர் சோஷியல் மீடியாவில் இவரோட வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது இவருடைய இரண்டாவது திருமணமா. ராகுல் டிக்கிக்கு ஆல்ரெடி முதல் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுக்குள்ள சில முரண்பாடுகள் இருந்ததுனால டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டு அடுத்ததா ரெண்டாவதா தேவிகா அப்படின்னு ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு ராகுல் டிக்கி. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா ராகுல் டிக்கி கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்திருக்கு. அதுதான் குடிப்பழக்கம். ராகுல் டிக்கியோடைய அம்மாவே அவர் குடிக்கிறதுக்கு காசும் கொடுப்பாங்களாம். இந்த விஷயம் பிடிக்காததுனால ராகுலுடைய மாமியாருக்கும் இவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வருமா. இவங்களுக்கும் இவங்களுடைய இரண்டாவது மனைவிக்குமே ஒரு சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. அதையும் சமாளிச்சு தான் இவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. மட்டும் இல்லாமல் ராகுல் டிக்கியோடைய செகண்ட் ஒய்ஃபான தேவிகாவுக்கு டேட் எல்லாம் கூட தள்ளி போயிருக்கு. அதனால ப்ரெக்னென்ட் ஆக வாய்ப்பு கூட இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் என்னுடைய ஹஸ்பண்ட் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக இவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் ராகுல் டிக்கியோடைய ஃபேமிலி இவங்களை எந்த ஒரு சடங்குலையும் சேர்த்துக்கலையாம். அவர் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு மனைவியாக செய்ய வேண்டிய எந்த ஒரு சடங்குலையும் இவங்களை சேர்த்துக்கல, அப்படியே ஒதுக்கிட்டாங்க அப்படின்னும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கணவன் இறந்த மனவேதனையில இருக்கிற இவங்களை அளவுக்கு ஒதுக்குறதுங்கிறது கண்டிப்பாக சரியானதாக இருக்காது. சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் மூலமாக பல பேரை சிரிக்க வச்ச ராகுல் டிக்கி இன்னைக்கு நம்ம கூட இல்லைங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.